Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 7th Tamil term 3ல் இயல் 2 தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நியூ புக்கில் நம்ம 10th வரைக்கும் இருக்க எல்லா நியூ புக்ஸும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஓல்டு புக்குக்கு போயிடலாம். இயல் 2ல் ஃபஸ்ட்டு இருக்கிறது புதுமை விளக்கு. நுழையும் முன் வந்து உள்ள தூய்மையோடு நன்னெறியில் நடப்பதே சான்றோரின் இயல்பு. இறை வழிபாட்டில் சடங்குகளை விட உள்ள தூய்மையே முதன்மையானது. இயற்கையையும் தம் உள்ளத்து அன்பையும் விளக்காக ஏற்றி வழிபட்ட சான்றோர்களின் பாடல்களை கற்று மகிழ்வோம். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் வாழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று. இதை பாடியவர் பொய்கையாழ்வார். சொல்லும் பொருளும்: வையம்னா உலகம், வெய்யனா வெப்பக்கதிர் வீசும், சுடராழியான்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால், இடராழினா துன்பக்கடல், சொல் மாலைனா பாமாலை. வையம்னா உலகம், வெய்யனா வெப்பக்கதிர் வீசும், சுடராழியான்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால், இடராழினா துன்பக்கடல், சொல் மாலைனா பாமாலை. அடுத்து பாடலின் பொருள். பூமியை அகல் விளக்காகவும் ஒளிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்பக்கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் திருமால். சிவந்த ஒளி வீசும் சக்கரத்தை உடைய அவனது திருவடிகளுக்கு என் துன்பக்கடல் நீங்க வேண்டி பாடலால் மாலை சூட்டினேன். பூமியை அகல் விளக்காகவும் ஒளிக்கின்ற கடலை நெய்யாகவும் வெப்பக்கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் திருமால். சிவந்த ஒளி வீசும் சக்கரத்தை உடைய அவனது திருவடிகளுக்கு என் துன்பக்கடல் நீங்க வேண்டி பாடலால் மாலை சூட்டினேன். இந்த பாட்டை பாடினவர் பொய்கையாழ்வார். பொய்கையாழ்வார் வந்து காஞ்சிபுரத்தின் அருகில் உள்ள திருவெஃகா என்னும் ஊரில் பிறந்தவர். 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதி வந்து பொய்கையாழ்வார் பாடினது தான். அதில் இருக்க முதல் பாட்டு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தில் பொய்கையாழ்வார் பாடிய முதல் திருவந்தாதியில் உள்ள முதல் பாடல் தான் நமக்கு இங்கே பாடப்பகுதியாக இருக்குது. ஓகேவா? அடுத்ததான் அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுத்திரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். இதை எழுதினவர் பூதத்தாழ்வார். ரெண்டு பாட்டும் நமக்கு ஒரே மாதிரி இருக்கும், கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகும், திரும்ப திரும்ப படிக்க மனப்பாடம் ஆகிடும். ஓகேவா? சொல்லும் பொருளும்: தகலினா அகல் விளக்கு, ஞானம்னா அறிவு, நாரணன்னா திருமால். பாட்டோட பொருள்: ஞானத்தமிழ் பயின்ற நான் அன்பையே அகல் விளக்காகவும் ஆர்வத்தையே நெய்யாகவும் இனிமையால் உருகும் மனத்தையே இடுகின்ற திரியாகவும் கொண்டு ஞான ஒளியாகிய சுடர் விளக்கை மனமுருக திருமாலுக்கு ஏற்றினேன் அப்படிங்கிறதான் இந்த பாட்டோட பொருள். இந்த பாட்டை எழுதினவர் யாருன்னா பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் வந்து சென்னையை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர். பெரிய பொய்கை ஆழ்வார் எங்கே பிறந்தார்? காஞ்சிபுரத்திற்கு அருகிலுள்ள திருவெஃகா.
இவர் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். யாருன்னா பூதத்தாழ்வார். நம் பாடப்பகுதி இரண்டாம் திருவந்தாதியில் உள்ள முதல் பாடலாகும். 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதலாம் திருவந்தாதி பாடினது பொய்கை ஆழ்வார், இரண்டாம் திருவந்தாதி பாடினது பூதத்தாழ்வார். இந்த பாட்டு அன்பே தகலியா வந்து இரண்டாம் திருவந்தாதியில் உள்ள இருக்க முதல் பாட்டு. ஓகேவா? அடுத்ததாக தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவதை தான் அந்தாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தாதிக்கு மீனிங் என்னென்னா அந்தம்னா முடிவு, ஆதினா தொடக்கம், இல்லைன்னா முதல். இவ்வாறு அந்தாதியாக அமையும் பாடல்களை கொண்டு அமைவது அந்தாதி என்னும் சிற்றிலக்கிய வகையாகும். அந்தாதிங்கிறது சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் திருமாலை போற்றி பாடியவர்கள் 12 ஆழ்வார்கள். அவர்கள் பாடிய பாடலோட தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். அதை தொகுத்தவர் நாதமுனி. திருமாலை போற்றி பாடிய ஆழ்வார்கள் வந்து 12 பேர். அவங்க பாடின பாடலோட தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். அதை தொகுத்தவர் நாதமுனி. 12 ஆழ்வார்களில் முதல் ஆழ்வார்னு 3 பேரை சொல்கிறாங்க. அது யாருன்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த ஆர்டர் மாறக்கூடாது. பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இவங்க 3 பேரும் தான் முதல் ஆழ்வார்கள். அடுத்ததான் மதிப்பீடு. இடராழி நீங்குகவே அண்டர்லைன் பண்ணியிருக்காங்களா? அந்த சொல்லோட பொருள் தான் கேட்குறாங்க. இடர்னா துன்பம். ஞானச்சுடர் அப்படிங்கிற சொல்ல பிரித்தெழுத கிடைப்பது ஞானம் கூட்டல் சுடர். இன்பு கூட்டல் உருகு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்புருகு. அன்புனா அன்பே தகலியாக, அன்புனா தகலி, ஆர்வமே நெய்யாக. ஓகேவா? சிந்தைனா இடுத்திரி, ஞானம்னா விளக்கு. சிந்தைனா இடுத்திரி, ஞானம்னா விளக்கு. அடுத்ததான் அறம் என்னும் கதிர். இளமை பருவம் எதனையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் பருவமாகும். இப்பருவத்தில் கல்வியை மட்டுமல்லாது நற்பண்புகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது வாழ்வு முழுமைக்கும் பயனளிக்கும். அறநெறிகளை இளமை பருவத்தில் கற்றுக்கொள்வதை உழவுத் தொழிலோடு ஒப்பிட்டு கூறும் பாடல் ஒன்றை அறிவோம். இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்கூழ் சிறுகாலை செய். மனப்பாட பாட்டு இது. இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களை கட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஒரு பைங்கூழ் சிறுகாலை செய். இதை பாடியவர் முனைப்பாடியார். சொல்லும் பொருளும் வித்து அப்படின்னா விதை, ஈனனா பெற, நிலன்னா நிலம், கலைனா வேண்டாத செடி, பைங்கூழ்னா பசுமையான பயிர், வன்சொல்னா கடுஞ்சொல். பாடலோட பொருள் இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ளணும். அதில் ஈகை அப்படிங்கிற பண்பை விதையாக விதைக்க வேண்டும். வன்சொல் என்னும் களையை நீக்க வேண்டும். உண்மை பேசுதல் என்னும் எருவினை அதில் இட வேண்டும் உரமா. அன்பாகிய நீரை பாய்ச்ச வேண்டும். அப்போதுதான் அறமாகிய கதிரை பயனாக பெற முடியும். இளம் வயதிலேயே இச்செயல்களை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு.
இனிய சொல் தான் விளைநிலமாக எடுத்துக்கணும். அதில் ஈகை அப்படிங்கிறத விதையாக விதைக்கணும். வன் சொல், அதுலேருந்து வன் சொல் அப்படிங்கிற கலையை நீக்கணும். உண்மை பேசுகிறது தான் உரமாக போடணும். அன்பாகிய நீரை அதில் பாய்ச்சணும். அப்போ தான் அறமாகிய கதிரை பயனாக நம்ம பெற முடியும். இளம் வயதிலேயே இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு முனைப்பாடியார் சொல்கிறார். நூல்வெளி. முனைப்பாடியார் திருமுனைப்பாடி என்னும் ஊரைச் சேர்ந்த சமண புலவர். இவரது காலம் 13ஆம் நூற்றாண்டு. முனைப்பாடியார் திருமுனைப்பாடி என்னும் ஊரை சேர்ந்த சமண புலவர். இவரது காலம் 13ஆம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் 225 பாடல்களை கொண்டது. அப்போது நம்ம கொடுத்துருக்க இந்த பாட்டு வந்து அறநெறிச்சாரம்ல இடம்பெற்ற பாடல். ஓகேவா? இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் 225 பாடல்களை கொண்டது. அறநெறிகளை தொகுத்து கூறுவதால் இந்நூல் அறநெறிச்சாரம் என பெயர் பெற்றது. இந்நூலோட 15வது பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. முனைப்பாடியார் வந்து திருமுனைப்பாடி அப்படிங்கிற ஊரை சேர்ந்த சமண புலவர். இவரோட காலம் 13ஆம் நூற்றாண்டு. இவர் எழுதிய அறநெறிச்சாரம் வந்து 225 பாடல்களை கொண்டது. அதுலேருந்து ஒரு பாட்டை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. மதிப்பீடு. காந்தியடிகள் எப்போதும் வாய்மையை பேசினார். உண்மையை தான் பேசுவார். இன்சொல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இனிமை கூட்டல் சொல். அறம் கூட்டல் கதிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறக்கதிர். இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை. விளைநிலம் என்ன சொன்னாங்க? இன்சொல் விளைநிலனா. விதை வந்து ஈகை, களை வந்து வன்சொல், உரம் வந்து உண்மை. அடுத்ததா ஒப்புரவு நெறி. மனிதர்கள் தனித்து வாழ பிறந்தவர்கள் அல்லர். சமுதாயமாக கூடி வாழ்ந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ பிறந்தவர்கள். பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அவர்களுக்கு தாழ்வு ஏற்படா வண்ணம் உதவுவதே சிறந்த பண்பாகும். அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதே ஒப்புரவு நெறி. அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதுதான் ஒப்புரவு நெறி. அதனை பற்றிய சிந்தனைகளை அறிவோம். இதுவுமே உரைநடை மாதிரி தான் இருக்குது. இது நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு டைம் படித்தா தான் இதில் என்ன முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா? ஒரு டைம் படிச்சுக்கலாம். இந்த மானுட பிறவி தற்செயலாகவோ விபத்தின் காரணமாகவோ அமைந்ததல்ல. இது ஓர் அரிய வாய்ப்பு. ஒரே ஒரு தடவை மட்டும் வழங்கப்பெறும் வாய்ப்பு. இந்த பிறவியை மதித்து போற்றி பயன் கொள்ளுதல் கடமை. அதனால் எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் என்பதல்ல, எப்படி வாழ்ந்தோம் என்பதே கேள்வி. வாழ்ந்த காலம் எந்த முத்திரையை பெற்றது? வாழ்ந்த காலம் ஏதாவது அடையாளங்களை பெற்றதா? நம் பெயர் காலந்தோறும் பேசப்படுமா என்றெல்லாம் சிந்திப்பவர்கள் வாழும் நெறி பற்றி கவலைப்படுவார்கள். குறிக்கோளுடன் வாழ தலைப்படுவார்கள். வாழ்வின் குறிக்கோள். வாழ்க்கை குறிக்கோளுடையது. அக்குறிக்கோள் எது? தாம் வாழ்வதா? தாம் வாழ்தல் என்பது சாதனை. ஆதலால் தாம் வாழ்தல் என்பது எளிய ஒன்று. இயற்கையை கூட வாழ்வித்துவிடும். நல்ல சமூக அமைப்பும் அரசும் தோன்றிவிட்டால் தாம் வாழ்தல் என்பது எளிது. வாழ்க்கை தொண்டினையே குறிக்கோளாக உடையது. இந்த குறிக்கோளுடன் தான் ஒப்புரவு நெறியை திருக்குறள் அறிமுகப்படுத்துகிறது. ஒப்புரவு நெறியை திருக்குறள் அறிமுகப்படுத்துது. திருக்குறள் நெறியில் மக்கள் ஒருவருக்கொருவர் கடமைகளை செய்வதற்கு உரியவர்கள், உரிமைகளை பெறுவதற்கும் உரியவர்கள். ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமை நெறியே திருவள்ளுவரோட வாழும் நெறி. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமை நெறி தான் திருவள்ளுவரோட வாழும் நெறி. அடுத்ததா வாழ்வும் ஒப்புரவும். ஒருவர் செய்யும் செயலானது அது தரும் பயனை விட செய்பவரின் மனப்பாங்கு, உணர்வு ஆகியவற்றின் அடிப்படையிலேயே மதிப்பிடப்படுகிறது, தரத்தை காட்டுகிறது. ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுதல் மட்டும் போதாது. உதவி செய்தல் எதற்காக? தற்காப்புக்காகவும் லாபத்திற்காகவும் கூட உதவி செய்யலாமே. சொல்லப்போனால் இத்தகைய உதவிகள் ஒரு வகையில் வாணிகம் போலத்தான். அதே உதவியை கட்டுப்பாட்டு உணர்வுடன் உதவி பெறுபவரை உறவு பாங்கில் எண்ணி உரிமை உடையவராக நினைந்து உதவி செய்வதற்கு பதில் அவரே எடுத்துக்கொள்ளும் உரிமையை வழங்குதல் ஒப்புரவு ஆகும். ஒப்புரவுனா என்னன்னா, கட்டுப்பாடு உணர்வுடன் உதவி பெறுபவரை உறவு பாங்கில் எண்ணி உரிமை உடையவராக நினைந்து உதவி செய்வதற்கு பதில் அவரே எடுத்துக்கொள்ளும் உரிமையை வழங்குறது தான் ஒப்புரவு. ஒப்புரவின் இயல்பு. ஒப்புரவில் பெறுபவர் அந்நியர் அல்லர், உறவினர், கடமையும் உரிமையும் உடையவர். ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் வள்ளல்கள் இல்லை, வாங்குபவரும் இல்லை. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கையில் உடைமை சார்பு இறுக்கமான தனியுடைமையாக இல்லாமல் அறநெறி சார்ந்த குறிக்கோளுடைய உடைமையாக அமையும். ஒப்புரவில் ஈதல் ஏற்றல் என்பதன் வழியாக அமையும் புரவலர் இரவலர் உறவு இல்லை. ஒப்புரவுல ஈதல் ஏற்றல் என்பதன் வழியாக அமையும் புரவலர் இரவலர் உறவு இல்லை. ஒப்புரவு நெறி சார்ந்த வாழ்க்கை உரிமையும் கடமையும் உடைய வாழ்வு முறையாக அமைவதால் கடமைகள் உரிமைகளை வழங்குகின்றன. அடுத்ததா பொருளீட்டலும் ஒப்புரவும். பொருளீட்டலிலும் அந்த பொருளை நுகர்தலிலும் அறிவியல் பாங்கு தேவை. அயலவர் உண்ணாது இருக்கும்போது நாம் மட்டும் உண்பது நெறியுமன்று முறையுமன்று. அது மட்டுமல்ல, பாதுகாப்பும் அன்று. அயலவன் விழித்து எழுந்தால் நமது நிலை பாதிக்கும். ஆதலால் வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும். இம்முறையை அப்பரடிகள் எடுத்து கூறினார். அண்ணல் காந்தியடிகள் வழிமொழிந்தார். பாவேந்தர் பாரதிதாசனும் உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்றார். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் அப்படின்னு சொன்னது பாவேந்தர் பாரதிதாசன். செல்வத்து பயன் ஒப்புரவு வாழ்க்கை. பொருளீட்டல் தான் மட்டும் வாழ்வதற்காக என்பது அறிவியல் கருத்து அன்று. பொருளீட்டும் வாழ்க்கையே கூட சமூக வாழ்க்கைதான். மற்றவர்களுக்கு வழங்கி மகிழ்வித்து மகிழ வாழ்வித்து வாழ பொருள் தேவை என்பதே பொருளீட்டலுக்கு உரிய கரு. இரப்பார்க்கு இல்லென்று இயைவது கரத்தல் அறிவியல் அன்று, அறமும் அன்று. செய்வது செய்து பொருளீட்டி இரப்பார் துன்பத்தை மாற்றுவதே சமூகத்தின் பொதுநிலை. பொருளீட்டல், சேர்த்தல், பாதுகாத்தல் மனித வாழ்க்கையில் நடைபெறும் ஒரு பணி இல்லை, ஒரு போராட்டம். பொருள் தேடுவது ஒரு பெரிய காரியம். அதைவிட பெரிய காரியம் அதை முறையாக அனுபவிப்பதும் கொடுத்து மகிழ்வதும் ஆகும்.
வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவது தமிழ் மரபு. பொருள் தேடல் வாழ்க்கையின் லட்சியமன்று. பொருள் வாழ்க்கையின் கருவியே. நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள். ஆனால் இவை இல்லாதவர்க்கோ மோசமான எசமானன். வாழ்க்கையை உணர்ந்து கொள்ள செல்வம் மட்டுமின்றி வறுமையும் கூட துணை செய்யும். பொருளும் தேவை. அதை துய்க்க திறனும் தேவை. பொருளை மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி பெறலாம். செல்வத்தை தனியே அனுபவித்தல் இழத்தலுக்கு சமம். செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே அப்படின்னு சொன்னது புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே. ஒப்புரவின் பயன். ஊருணி தேவைப்படுவோர் அனைவரும் தண்ணீர் எடுத்து குடிப்பதற்கு உரிமையுடையது. அதை தடுப்பார் யாருமில்லை. ஊருணி தண்ணீர் எடுத்து அனுபவிக்கப்படுவது. பழுத்த பயன்மரத்தின் கனிகளை அனைவருமே எடுத்து அனுபவிக்கலாம். பயன்மரம் பழங்களை தருவது உரிமை, எல்லைகளை கவனத்தில் கொண்டல்ல. மருந்து மரம் உதவி செய்தலில் தன்னை மறந்த நிலையிலான பயன்பாட்டு நிலை ஒன்றை காண முடிகிறது, காணப்பெறுகிறது. நோயுடையார் எல்லாரும் பயன்படுத்தலாம். ஒப்புரவை விளக்க பயன்படுத்தியுள்ள இந்த உவமைகள் இன்றும் பயன்படுத்தத்தக்கவையாக அமைந்துள்ளன. ஆயினும் ஊருணி, பயன்மரம், மருந்து மரம் ஆகியன மனிதர்கள் தம் படைப்பாற்றலைக் கொண்டு படைத்தவை என்பதை நினைவில் கொள்க. ஒப்புரவும் கடமையும். ஊருணியை அகழ்ந்தவன் மனிதன். அந்த ஊருணியில் தண்ணீரை கொணர்ந்து தேக்கியது யார்? மனிதர்தாம். ஊருணியை அமைத்து தண்ணீரை தேக்கும் கடமை பொறுப்புணர்வுடனும் கூட்டுப் பொறுப்புடனும் செய்யப்பெற்றால்தான் ஊருணியில் தண்ணீர் நிறையும், பலரும் எடுத்து குடிக்கலாம். பயன் தரும் மரங்களை வளர்த்தால்தான் கனிகள் கிடைக்கும், தின்று அனுபவிக்கலாம். இங்கு மனிதனின் படைப்பை தொடர்ந்துதான் நுகர்வு வருகிறது, ஒப்புரவு வருகிறது. அதே போல மருந்து மரங்களையும் நட்டு வளர்த்தால்தான் பயன்படுத்த முடியும். ஆதலால் ஒப்புரவாண்மையுடன் வாழ முதலில் தேவைப்படுவது உழைப்பு, கூட்டு உழைப்பு. பொருள்களை படைக்கும் கடமைகள் நிகழாத வரையில் ஒப்புரவு வாழ்வு மலராது. கடமைகள் இயற்றப்பெறாமல் ஒப்புரவு தோன்றாது. ஒரோவழி தோன்றினாலும் நிலைத்து நில்லாது. கடமைகளில் பொருள் செய்தலில் ஒவ்வொருவரும் கூட்டு உழைப்பில் ஈடுபட்டால்தான் ஒப்புரவு நெறி தோன்றும், வளரும், நிலைத்து நிற்கும். நிறைவாக, நாம் இன்று வாழ்வது உண்மை. நமக்கு வாய்த்திருக்கும் வாய்ப்புகளும் அருமையானவை. ஏன் காலம் கடத்த வேண்டும்? இன்று நன்று நாளை நன்று என்று எண்ணி காலத்தை பாழடிப்பானேன்? இன்றே வாழத் தொடங்குவோம். வாழத் தொடங்கியதன் முதற்படியாக குறிக்கோளை தெளிவாக சிந்தித்து முடிவு செய்வோம். இந்த புவியை நடத்தும் பொறுப்பை ஏற்போம். பொதுமையில் இந்த புவியை நடத்துவோம். பொதுவில் நடத்துவோம். உலகம் உண்ண உண்போம், உலகம் உடுத்த உடுத்துவோம். எங்கு உலகம் தங்கியிருக்கிறதோ அங்கேயே நாமும் தங்குவோம். மண்ணகத்தில் விண்ணகம் காண்போம். தெரிந்து கொள்வோம் பாக்ஸ் கண்டென்ட். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வமானது ஊருணியில் நிரம்பிய நீர் போல பலருக்கும் பயன்படும். ஊருணி நீர் நிறைந்தற்று உலகவாம் பேரறிவாளன் திருநா உலகினர் விரும்புமாறு உதவி செய்து வாழ்பவரது செல்வம் ஊருணியில் நிரம்பிய நீர் போல எல்லாருக்கும் பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான்கண் படின். நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்ந்து ஊருக்குள் பயன் தரும் மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது. நற்பண்பு உடையவர்கிட்ட செல்வம் சேர்றது ஊருக்குள்ள பயன் தரும் மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததான் நூல்வெளி. மக்கள் பணியையே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் தான் தவத்திரு குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கிய இவர் தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர். திருக்குறள் நெறியை பரப்புவதையே தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். திருக்குறள் நெறியை பரப்புவதையே தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் குன்றக்குடி அடிகளார். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். அருளோசை, அறிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களையும் நடத்தியுள்ளார். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாய மையங்கள்லாம் நூல்கள். அருளோசையும் அறிக அறிவியலும் இதழ்கள். ஒப்புரவு நெறி என்னும் தலைப்பில் அடிகளார் கூறியுள்ள கருத்துக்கள் நம் பாடப்பகுதியில் தொகுத்து தரப்பட்டுள்ளன. மதிப்பீடு. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்பது பொது உடைமை நெறி. செல்வத்தின் பயன் ஒப்புரவு வாழ்வு. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர். வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர். உலகம் உண்ண உண் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். எளிதுனா அரிது, எதிர்ச்சொற்கள் கேட்குறாங்க. எளிதுனா அரிது, ஈதல்னா கொடுத்தல்னு வருமா, எதிர்ச்சொல்னா ஏற்றல், அந்நியர்னா உறவினர், இரவலர்னா புரவலர். நுழையும் முன் உலக மக்கள் அனைவரையும் உடன் பிறந்தவராக கருதுவதே உயர்ந்த மனித பண்பாகும். அப்பண்பை பெறுவதே சிறந்த அறிவாகும். அத்தகைய அறிவுடைய சான்றோர்கள் துன்பப்படும் மக்களுக்கு தம்மால் இயன்ற உதவியை செய்வார்கள். அவ்வாறு உதவும் போது தமக்கு இழப்பு ஏற்படினும் அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். இக்கருத்துக்களை விளக்கும் ஜென் கதை ஒன்றை படக்கதையாக காண்போம். இது வந்து துணைப்பாடம் தான். இதை ஒரு டைம் படித்தாலே புரிஞ்சிடும். சும்மா ஒரு டைம் படித்து வச்சுக்கோங்க. நூல்வெளிக்கு வந்துடலாம். ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் என்பது பொருள். ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் என்பது பொருள். புத்த மதத்தை சார்ந்த துறவியரில் ஒரு பிரிவினரே ஜென் சிந்தனையாளர்கள். இவர்கள் பெரும்பாலும் சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் தமது சிந்தனைகளை சிறு நிகழ்ச்சிகள், எளிய கதைகள் ஆகியவற்றின் மூலம் விளக்கினர். ஜென் கதையில் ஒன்று தான் நமக்கு பாடமாக படக்கதையாக கொடுத்துருக்காங்க. ஜென் அப்படிங்கிறது ஜப்பானிய மொழி சொல்லு, அதோட பொருள் தியானம் செய். ஜென் சிந்தனையாளர்கள் யாருன்னா புத்த மதத்தைச் சேர்ந்த ஒரு துறவியரில் ஒரு பிரிவினர் தான் அவங்க. இவங்க பெரும்பாலும் எங்கே வாழ்ந்து வந்தாங்கன்னா சீனா, ஜப்பான். ஓகேவா? அடுத்துதான் இலக்கணம், அணி இலக்கணம். உருவக அணி. ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது உவமை அணி என முன்னர் கற்றோம். உவமை வேறு, உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது உருவக அணி. உருவக அணினா உவமை வேறு, உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது உருவக அணி. இதில் உவமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை பின்னுமாக வரும். தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமை. தமிழாகிய தேன் என்னும் பொருளில் தமிழ்த்தேன் என்று கூறுவது உருவகம். வெள்ளம் போன்ற இன்பத்தை இன்ப வெள்ளம் என்று கூறுவதும் கடல் போன்ற துன்பத்தை துன்பக் கடல் என்று கூறுவதும் உருவகமாகும். எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. இப்பாடலில் பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டு இருக்குது. நமக்கு உவமைனா வந்து முன்னாடியே வரணும், உவமையாக சொல்கிறது முன்னாடி வரணும். உருவகம்னா ஓமிக்கப்படும் பொருள் வந்து முன்னாடி வந்துடும், அதுக்கான உவமை வந்து பின்னாடி வந்துடும். அதுதான் உருவக அணி. எனவே இப்பாடல் உருவக அணி அமைந்ததாகும். ஏன்னா வையம் உலகத்தை தான் வந்து அகல் விளக்குன்னு சொல்கிறாங்க, பூமியை தான் அகல் விளக்குன்னு சொல்கிறாங்க. இது நமக்கு உவமையாக இருந்தால் அகல் விளக்கு முன்னாடி வந்திருக்கணும், வையம் பின்னாடி வந்திருக்கணும். இங்கே நமக்கு பூமியை முன்னாடி கொடுத்துட்டு அகல் விளக்கை பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ இது உருவக அணி. அடுத்ததாக ஏகதேச உருவக அணி. அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இத்தொடரில் அறிவு விளக்காக உருவகப்படுத்தப்பட்டு உள்ளது, அறியாமை இருளாக உருவகப்படுத்தப்படவில்லை. இங்கே பாருங்கள், அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இங்கே வந்து அறிவை வந்து விளக்கு அப்படின்னு உருவகப்படுத்தியிருக்காங்கன்னா அறியாமைக்கு எதுவுமே கூட இருளாக உருவகப்படுத்தவே இல்லை. இந்த மாதிரி கூறப்படும் இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுறது தான் ஏகதேச உருவக அணி. ஏகதேசம் அப்படின்னா என்னென்னா ஒரு பகுதி அப்படின்னு மீனிங். இன்னொரு எக்ஸாம்பிள், பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். விளக்கம்: வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இக்குறளில் இடம்பெற்றிருப்பது ஏகதேச உருவக அணி. மக்களோட செயல்களெல்லாம் பொண்ணோட தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செஞ்சுட்டாரு. ஆனால் மக்களோட உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யலை. அதனால இது ஏகதேச உருவக அணி. அறிந்து பயன்படுத்துவோம். ஏதேனும் ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவப்படுவது வினாவாகும். இப்போ நமக்கு ஏதாவது ஒன்று தெரியும்னா கொஷின் கேட்போம் தானே, அதை தான் சொல்கிறாங்க. வினா கேட்க அந்த மாதிரி வினா கேட்கறதுக்காக பயன்படுத்தப்படும் சொற்கள் தான் வினா சொற்கள் எனப்படும். எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யார், யாது, யாவை போன்றன வினா சொற்கள் ஆகும். கலைச்சொல் அறிவோம். குறிக்கோள் அப்படின்னா அப்ஜெக்டிவ், செல்வம்னா வெல்த், லட்சியம்னா ஆம்பிஷன், பொது உடைமைனா கம்யூனிசம், கடமைனா ரெஸ்பான்சிபிலிட்டி, அயலவர்னா நெய்பர், அயல் நாட்டினர்னா ஃபாரினர், அயலவர்னா நெய்பர், வறுமைனா பாவர்ட்டி, ஒப்புரவு நெறினா ரெசிப்ரோசிட்டி, நற்பண்புனா கர்டசி. குறிக்கோள்னா அப்ஜெக்டிவ், செல்வம்னா வெல்த்து, லட்சியம்னா ஆம்பிஷன், பொது உடைமைனா கம்யூனிசம், கடமைனா ரெஸ்பான்சிபிலிட்டி, அயலவர்னா நெய்பர், வறுமைனா பாவர்ட்டி, ஒப்புரவு நெறினா ரெசிப்ரோசிட்டி, நற்பண்புனா கர்டசி.
அடுத்ததாக திருக்குறள். வினை செயல் வகை. பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம் ஆகிய ஐந்தையும் ஐயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்யணும்னு சொல்கிறாங்க. ஒரு செயலை செய்யும்போது என்னென்னத்தெல்லாம் ஆராயணும்னா வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம், இந்த அஞ்சையும் ஐயம் தீர ஆராய்ந்து தான் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாத் தற்று. ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பர். அதுபோல ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் வேண்டும். இது வந்து ஓமையணி. அது போலன்னு சொல்லியிருக்காங்களா? ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பாங்க. அதுபோல ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடிச்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டும் எந்த அதிகாரத்துக்கு கீழே வருதுன்னா வினை செயல் வகை. அவை அஞ்சாமை. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்கிறவங்க தான் கற்றவர்களிலேயே மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளர். கற்றவர் முன் தான் கற்றவற்றை மனத்தில் பதியும்படி சொல்லி அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். கற்றவங்க முன்னாடி தான் கற்றவற்றை அவங்க மனசில் பதியும்படி சொல்லி அவங்க கற்றறிந்ததையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு குறளும் எந்த அதிகாரத்துக்கு கீழே வருதுன்னா அவை அஞ்சாமை. அடுத்ததாக நாடு. உறு பசியும் ஓவா பிணியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. உறு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் மிக்க பசியும் ஓயாத நோயும் அழிவு செய்யும் பகையும் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். மிக்க பசியும் ஓயாத நோயும் அழிவு செய்யும் பகையும் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். அடுத்ததான் நாடென்ப நாடா வளத்தன நாடல்ல நாட வளம் தரு நாடு. பொருள் வந்து பெரிய அளவில் முயற்சி இல்லாமல் வளம் தரும் நாடே சிறந்த நாடாகும். முயற்சி செய்து சேரும் வளத்தை உடைய நாடு சிறந்த நாடு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. பெரிய அளவில் முயற்சி இல்லாமல் வளம் தர்ற நாடு தான் சிறந்த நாடு. முயற்சி செஞ்சு சேரும் வளத்தை உடைய நாடு சிறந்த நாடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் அரண். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழலுடைய காடும் ஆகிய நான்கும் உள்ளதே அரண் ஆகும். தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழலுடைய காடும் ஆகிய நான்கும் உள்ளதே அரணாகும். எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண். எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண். அரண் எவ்வளவு பெருமையுடையதாக இருந்தாலும் செயல் சிறப்பு இல்லாதவரிடத்தில் அது பயனில்லாதது ஆகும்னு சொல்கிறாங்க. அரண் வந்து எவ்வளவு பெருமையுடையதாக இருந்தாலும் செயல் சிறப்பு இல்லாதவங்க கிட்ட அது பயனில்லாதது ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக பெருமை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே. அவர்கள் செய்யும் நன்மை தீமையாகிய செயல்களால் அவர்களது சிறப்பியல்புகள் ஒத்திருப்பதில்லை. பெருமை பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்கள் தான். அவர்கள் செய்கிற நன்மை தீமை இந்த செயல்களால் தான் அவங்களோட சிறப்பியல்புகள் ஒத்திருப்பதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். உயர்ந்த பண்புகளை உடையவர் செய்வதற்கு அரிய செயல்களை உரிய நெறிமுறையில் செய்து முடிப்பர். பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். உயர்ந்த பண்புகளை உடையவர் செய்வதற்கரிய செயல்களை உரிய நெறிமுறையில் செய்து முடிப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மதிப்பீடு. இது நாலுத்துல எது வந்து நாட்டோட அரண் இல்லை? வயல். மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். நாடென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நாடு கூட்டல் என்ப. கண் கூட்டல் இல்லது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கண்ணில்லது. இந்த குறட்பாக்கில் எதில் ஓமையணி பயின்றிருந்திருக்கு? அங்கேயே பார்த்தோமா, வினையான் வினையாக்கி கோடல் தனைகவுள் யானையால் யானையா தற்று. ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பர். அதுபோல் ஒரு செயலை செய்யும் போதே மற்றொரு செயலையும் செய்து முடிக்க வேண்டும். இன்றைக்கி 7th Tamil term 3ல இருக்க இயல் 2 முடிச்சாச்சு. நாளைக்கு இயல் 3 பார்க்கலாம். Thank you.